ஆ
என்னங்க சோகமா இருக்கிறீங்க?
அதை ஏன்னா கேட்குறீங்க? ரோட்ல வந்துட்டு இருந்தனா கண்ணா பின்னாடி வண்டி ஓட்டுறானுங்க, பூரா வயசு பசங்க தான், ஏதோ போதையில் இருப்பானுங்களாட்டு இருக்குது. கல்லு புல்லுன்னு போய் ரோட்டு ஓரத்தில் போயிட்டு இருந்த ஒரு பெரியவர் மேலே விட்டுட்டாரு. பின்ன எல்லாம் தூக்கி ஆஸ்பத்திரியில் சேர்த்திட்டு வந்தேன். இது யாரும் வந்து கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேங்க.
இப்ப என்ன பண்ணலாங்க?
என்ன பண்ணலான்னா ஒரு காணொலி வரும் இதுல, அதை பார்க்க சொல்லுங்க. அதை பார்க்குறவங்க அத்தனை பேர்த்தையும் வந்து ஷேர் பண்ண சொல்லலாமா?
ஓ, பண்ணிடலாங்க.
dumil vallarsu சேனல்ல இருந்து இது ஒரு பொருநல பொது நலத்துக்காக இதை போடுறேங்க. இதை பார்க்குறவங்க அத்தனை பேருமே எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி நன்றி, வணக்கம். மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, நன்றி.
கொள்கைகளை, கோட்பாடுகளை, சிந்தனைகளை கொண்டவர்களெல்லாம் குடிமகன்களின் நலன்கள் என்று வரும்பொழுது ஒத்த கருத்தோடு இணைந்து விடுகின்றார்கள். இங்கு கட்சி மாறினாலும் காட்சிகள் மாறப்போவது கிடையாது. உங்களுக்கு பெப்சி பிடிக்காது என்று சொன்னால் நீங்கள் கொக்கோ கோலா அருந்த வேண்டும். உங்களுக்கு சவனப் பிடிக்காது என்று சொன்னால் நீங்கள் ஸ்ப்ரைட் அருந்த வேண்டும். அதுதான் இங்கு விதி. இது பன்னாட்டு அரசியல் என்று சொன்னால் நாம் மேலே குறிப்பிட்டது உள்நாட்டு அரசியல். இதில் குடிப்பவர்களை குடிகாரர்கள் என்று கூட கூறக்கூடாது, அப்பப்பிரியர்கள் என்று கூற வேண்டும். அப்படியாயின் பாலியல் குற்றவாளிகளுக்கு பெயர் என்ன சொல்வது? காம பிரியர்கள் என்றா அல்லது காம மிகுதியாளர்கள் என்றா? எப்பொழுதாவது குடிப்பவர்களுக்கு பெயர் சோசியல் ட்ரிங்கர்ஸ், அதாவது சமூக குடிகாரர்கள். அப்படியாயின் எப்போதாவது களவு செய்பவர்களுக்கு பெயர் என்ன சொல்வது? சமூக திருடன் என்றா? எப்பொழுதாவது லஞ்சம் பெறுபவர்களுக்கு பெயர் என்ன சொல்வது? தவறுகளை ஒருபோதும் நியாயப்படுத்தாதீர்கள். தவறுகளை தவறு என்று சொல்லி பழகுங்கள், பழக்குங்கள். நம் தலைமுறைக்கு எது தவறு எது சரி என்று தெளிவாக புரியச் செய்யுங்கள். எதுவுமே தவறில்லை என்ற மனோநிலையில் அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இது இப்படியே நீடித்தால் கொலை செய்பவனும் கொள்ளையடிப்பவனும் லஞ்சம் பெறுபவனும் வன்புணர்வு செய்பவனும் தன்னுடைய தரப்பு நியாயமானது என்று வாதிடும் சூழ்நிலை ஏற்படலாம். அதையும் நாம் பரிசீலிக்கும் நாளும் வரலாம். அறமற்ற செயல்கள் ஒருபோதும் அறமாக ஆகிவிடாது. அறத்தை நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். ஒவ்வொரு செயலிலும் அறம் இருக்கிறது என்று அவர்களுக்கு சிந்திக்கச் சொல்லிக் கொடுங்கள். உண்ணும் உணவு அறமா, உடுத்தும் உடையறமா, சொல்லும் வார்த்தையறமா, செல்லும் பாதையறமா, சேர்க்கும் செல்வமரமா, கொள்ளும் இன்பமரமா, கொண்ட கொள்கையறமா என்று அவர்கள் சுயமாக யோசிக்க சொல்லிக் கொடுங்கள். ஒழுக்கத்தை விட்ட சமூகம் வெற்றி சமூகமாக மாறாது. என் இளைய சமுதாயமே, நீ தமிழன் என்ற பெருமையும் திமிரும் உனக்கு இருக்கும் என்று சொன்னால் மதுவை ஒருபோதும் தொடாதே. நீ வள்ளுவனையும் நம் தமிழர் வாழ்வியலையும் நேசிப்பவனாக இருந்தால் மதுவை மனதாலும் நினைக்காதே. தமிழர் மாண்பிற்கு எதிரானது மது. மதுவை தொட்டவன் தான் தமிழன் என்று சொல்லிக் கொள்வதற்கு தகுதி இழந்தவனாகின்றான். சுய ஒழுக்கத்தின் முதல் படியே மதுவற்று இருப்பதுதான். சினிமாவில் உங்கள் நாயகர்கள் நடிப்பிற்காக வண்ண வண்ண நிறங்களில் தண்ணீரை குடித்து மது போன்று காட்டி நடிக்கின்றார்கள். அதை பார்த்து சிலிர்த்து போன நீங்கள் உண்மையான விஷத்தை குடித்து உங்கள் வாழ்க்கையை அழித்துக் கொள்ளுகின்றீர்கள். மதுவும் புகையும் போதையும் கெத்து என்று நினைக்காதே, அது உன்னை பெத்தாக மாற்றிவிடும். அது ஆண்மையின் அடையாளம் அல்ல. உன் அத்தனை சக்திகளையும் உறிஞ்சி எடுத்துக்கொண்டு ஒரு நாள் உன்னை சக்கையாக தூக்கி எறிந்துவிடும். உன் நரம்பு மண்டலங்களை வலுவிழக்கச் செய்யும். வாழ வேண்டிய நல்ல வயதில் நான்கு சுவர்களுக்குள் வலுவற்றவனாய் கூனி குறுகி நிற்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கிவிடும். இதற்கு மேல் வாழ வேண்டுமா என்று நீ கதறி அழும் நாளை உனக்கு உருவாக்கி கொடுக்கும்.
வெற்றியாளனாக நீ உயர வேண்டும் என்றால், சாதனை படைக்க வேண்டும் என்றால், உலகம் உன்னை வியந்து போற்ற வேண்டும் என்றால் மதுவை, புகையை, போதையை தொடாதே. நீ வெற்றி பெற்றால்தான் இந்த உலகம் உன்னை நோக்கும். மது, புகை, போதையில் மயங்கி கிடந்தால் மக்கும் மக்கா குப்பையில் உன்னை சேர்க்கும்.